நாரத முனிவர் பிரபஞ்சம் முழுவதும் பயணம் செய்து கொண்டிருந்தார் அப்போது திடீரென அவருக்கு ஒரு அற்புதமான பழம் கிடைத்தது அந்த பழம் பொற்கொலையாக ஜொலித்தது அதன் மனம் தெய்வீகமாய் பரவியது அதை பார்த்த நாரதர் ஆச்சரியம் அடைந்தார் இப்படிப்பட்ட பழம் நான் இதுவரை எங்கும் பார்க்கவில்லையே அவர் உடனே அந்த பழத்தை எடுத்து மகாவிஷ்ணுவின் முன் வந்து வணங்கி கேட்டார் விஷ்ணு புன்னகையுடன் கூறினார் பூர்வ காலத்தில் திரிபுராசுரன் என்ற அரக்கன் இருந்தான் பிரம்மனிடமிருந்து அளவற்ற வரம் பெற்று உலகையே துன்புறுத்தத் தொடங்கினான் தேவர்கள் அனைவரும் துன்பத்தில் மூழ்கினர் து அவர்கள் என்னிடம் வந்து அரக்கனை அழிக்க வேண்டுமாயின் சிவபெருமான் தவிர வேறு யாராலும் முடியாது என்று வேண்டினர் விஷ்ணுவாகிய நானும் பிரம்மா மற்றும் அனைத்து தேவர்களும் சேர்ந்து கை கூப்பி சிவபெருமானிடம் முறையிட்டோம் அப்பொழுது சிவபெருமான் தியானத்தில் ஆழ்ந்தார் அவர் தேவர்களின் சக்தியை ஒன்றிணைத்து அகோரம் என்ற வல்லமை ஆயுதத்தை உருவாக்க தொடங்கினார் ஆயிரமாயிரம் ஆண்டுகள் அவர் கண்களை மூடாமல் தியானித்தார் அந்த தீவிர தவத்தினால் மூன்று கண்களிலும் கண்ணீர் சிந்தியது அந்த கண்ணீர் துளி பூமியில் விழுந்தது அது ருத்ராட்ச மரமாக முளைத்தது